Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஆன்மீக ஜோதிட விஷயம்னு சொல்கிறத விட இது ஒரு எச்சரிக்கையான விஷயம் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளாக, எச்சரிக்கையான நாளாக ஒரு நாள் வரப்போகுது. அது என்ன நாள்னா மார்ச்சுடைய மிகவும் முக்கியமான 14ஆம் தேதி. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசியுடைய 30ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் வந்து ஒரு எச்சரிக்கையான ஒரு ஏபத்தான நாள் என்று சொல்லலாம். அது என்னடா ஆபத்து இல்லாமல் ஏபத்து அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் ஒரு கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொருவருக்குமே வந்து ஆபத்து ஏற்படும். அது ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப பயங்கரமாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதனால தான் இது ஏபத்தான நாள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து முழுசாக சொல்ல போகிறேன். இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நாம் தண்ணி குடிக்கிறதெல்லாம் சில விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதே சமயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி ஒவ்வொரு ஆண்டுக்குமே வந்து 4 கிரகணங்கள் நடக்கும். அதன்படி 2024 4 கிரகணங்கள் முடிந்து 2025 பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த 2025 முதல் கிரகணமானது தற்போது நடக்க இருக்கு. அதுதான் மார்ச்சுடைய 14ஆம் தேதி. அன்னைக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி வந்து மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நிறைந்த நாளில் தான் வந்து சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது. சந்திர கிரகணம் ஏற்படுது பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். கிரகணம்னா என்ன, கிரகணத்துடைய தாக்கம் எப்படி இருக்கும், கிரகணத்துடைய முழு விஷயம் என்ன அப்படிங்கிறது இப்போ நடக்கிறத ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அதில் கிரகணத்தை பற்றி சொன்னதை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவில் கிரகணத்தின் போது நீர் அருந்தலாமா தூங்கலாமா இந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு விடையை சொல்ல போகிறேன்.
ஆக்சுவலி கிரகணம் நடக்கும்போது நீர் அருந்துறது ஆபத்தான விஷயமாக கருதப்படுது. நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரை குடிக்காமல் இருக்க முடியாது. அப்படி குடிக்கிறதா இருந்தால் கிரகணத்தின் போது குடிக்கிறது நல்லதா கெட்டதாங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் நம்மளுடைய இந்திய நேரப்படி காலையில் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மதியம் ஒரு 4 மணி வரைக்குமே வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டேக்கு மேலே வரைக்குமே வந்து கிரகணமானது நீடிக்க போகுது. இந்த கிரகணம் வந்து பகல் நேரத்தில் நடக்கிறதுனால அப்கோர்ஸ் கண்டிப்பாக கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் கிரகணம் நடக்கிறது இந்திய நேரப்படி பகல் நேரம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் சூத காலமானது இருக்கும். ஸோ இந்த சூத கால நேரத்தில் சில விஷயங்கள் கண்டிப்பாக நாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அதில் மெயினாக நீர் அருந்துறது தான் வந்து உங்களுக்கு சொல்லப்படுது. நீர் அருந்துறதுலையும் தூங்குறதுலையும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் கிரகணத்தின் போது சொல்லப்பட்டிருக்கு. அதை நான் உங்களுக்கு வெளிப்படையாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் நடக்கக்கூடிய கிரகணம் வந்து உத்தர நட்சத்திரத்தில் தான் வந்து நடக்குது. ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் இந்த கிரகணத்துடைய தாக்கம்தான் உங்களுக்கு அதிகமாக இருக்க போகுது. அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் நீர் அருந்துறதுலலாம் சில விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தில் கிரகணம் நடக்கிறதுனால கிரகணத்துடைய விளைவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் நீர் அருந்தலாமா தூங்கலாமா இந்த மாதிரியான விஷயங்களை மெயினாக நீங்கள் தான் ஃபாலோ பண்ணணும். மற்றவங்களும் ஃபாலோ பண்ணணும். ஆனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதிகமாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தில் தான் கிரகணமானது இந்த நாளில் நடக்க போகுது. ஸோ நடக்கக்கூடிய கிரகணம் வேறு ரத்த சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுனால இந்த கிரகணத்துடைய தாக்கம் வந்து வீரியம் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் என்னென்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பாக கிரகணத்தின் போது பண்ணணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி கிரகணத்தின் போது ஃபஸ்ட்டு விஷயம் ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா சாப்பிடக்கூடாது. அதுக்கான காரணம் என்னங்கிறத நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே போல் கிரகணம் நடிக்கும் போது தண்ணீரும் குடிக்கக்கூடாது. மேக்சிமம் தண்ணீர் குடிக்கிறத நாம் தவிர்த்துக்கணும். இந்த நேரத்தில் தண்ணீர் குடிக்கிறது நமக்கு நல்லது கிடையாது. அப்படி ஒரு வேளை தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா நீங்கள் சுடு தண்ணியை வந்து குடிங்க. அதாவது கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே தண்ணியை சூடு பண்ணி ஒரு வாட்டர் கேனில் எடுத்து வைத்துக்குங்க. வாட்டர் கேனில் எடுத்து வைத்ததுக்கு பின்னாடி அந்த சுடு தண்ணீரை வந்து குடிங்க. ஆறிப்போன தண்ணியை வந்து குடிக்காதீங்க. கிரகண நேரத்தில் தண்ணீர் வந்து குடிக்கக்கூடாது. குறிப்பாக உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் கிரகணத்தின் போது தண்ணீர் குடிக்கிறத அவாய்ட் பண்ணும். ஒருவேளை தண்ணீர் குடிச்சே ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து சுடு தண்ணீரை வந்து குடிங்க, பச்சை தண்ணியை வந்து குடிக்காதீங்க. இது உங்களுக்கு எச்சரிக்கையாக இந்த நேரத்திற்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கிரகணத்தின் போது மெயினான ஒன்று, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கர்ப்பிணிகளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே வரக்கூடாது. நார்மலாக இருக்கிறவங்களும் கர்ப்பமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே வரக்கூடாது. ஏன்னா கிரகணத்தின் போது அந்த ஒளி நம்ம உடம்புல படாமல் பார்த்து கொள்ளணும். அந்த ஒளி நம்ம மேலே பட்டுத்துன்னு வச்சுக்கோங்களேன், உடலில் வந்து ஒரு அரிக்கிற மாதிரி ஒரு சொரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி செய்தால் குழந்தைக்கு அந்த இடத்துல கருப்பு நிறத்தில் தழும்பு போன்ற அடையாளம் ஏற்படும். இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்குங்க. அதனால தான் வந்து முன்னோர்கள் வந்து சொல்கிறாங்க, கர்ப்பிணிகள் கிரகணத்தின் போது வெளியே வராதிங்கன்னு. ஸோ கிரகணத்தின் போது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்திங்கன்னா கண்டிப்பாக வெளியே வராதிங்க. உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து விசிட் இருந்ததுன்னா கூட ஈவினிங் மேலே பிளான் பண்ணி போங்க. ஒருவேளை பகல்லையே ஏதாவது உங்களுக்கு தொந்தரவுனா கொடையை வந்து பிடிச்சிட்டு போங்க. ஸோ கிரகணத்துடைய ஒளி உங்கள் மேலேயும் படக்கூடாது, உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் ஆபத்தாகக்கூடாது. அதனால் கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். அப்புறம் இன்னொரு ஒரு மெயினான விஷயம் என்னென்னா, கிரகணம் நடக்கும் போது குளிக்கக்கூடாது. கிரகணத்திற்கு பின்னாடி கூட குளிக்கலாம், கிரகணத்திற்கு முன்னாடியும் குளிக்கலாம். ஆனால் கிரகணம் நடக்கும்போது குளிக்கக்கூடாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் வீட்டை தொடப்பத்தால் துடைக்கிறது, கூட்டுறது இந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. கிரகணம் முடிந்த பின்னாடி தான் குளிக்கணும், சுத்தம் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுங்கள். கிரகணத்திற்கு முன்னாடி குளித்திருந்தாலும் கிரகணம் முடிந்த பிறகு குளிக்கிறது நல்லது. மெயினாக உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லது. அதனால் கிரகணம் போது குளிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி குளிக்க முயற்சி பண்ணுங்கள். முயற்சி என்ன பண்ணுறது, கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அப்புறம் இன்னொரு ஒரு ஹைலைட்டான விஷயம் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கிரகணத்தின் போது தூங்கக்கூடாதா. கிரகணங்கிறது பொதுவாக கெட்ட விஷயம் என நம்மளுடைய புராணங்களில் கூறப்படுது. கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்றால் அது இறைவனை துதிப்பது மட்டும்தான். அதனால் தூக்கம் வந்து நீங்கள் கொஞ்சம் விலக்கிக்கிட்டு நீங்கள் கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். கடவுளுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். கடவுளுக்கு உகந்த ஏதாவது பணிகள் இருந்ததுன்னா அதெல்லாம் செய்யுங்க. கடவுள் மேலே பற்று வைத்து கடவுளை துதிக்கிறது தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது. கடவுளை தவிர வேறு எதையும் நீங்கள் பண்ணக்கூடாது. வேறு எது பண்ணாலும் உங்களுக்கு ஆபத்தில் தான் முடியும். அதனால் எதையும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கிரகணத்தின் போது இதெல்லாம் மெயினாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கொள்ளணுங்கிறதுனால தான் இந்த முக்கியமான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை கண்டிப்பாக அனைவரும் வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் தண்ணீர் குடிக்கிறது வந்து எந்த மாதிரி குடிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு அன்று ஒரு நாள் கவனமாக இருக்கட்டும். ஸோ கிரகணம் நடக்கிறதுக்கு இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 8 நாள் தான் இருக்குது. இந்த 8 நாளுக்குள்ளே கிரகணத்தை பற்றி இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சாரி, அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லா தாள்களையுமே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற எல்லா தாள்களையுமே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனே பயனடையலாம். ஸோ நிறைய சுவாரஸ்யமான விஷயம்லாம் இருக்குது, எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.